வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Lakshmi சீரியலில் ashwin கதாபாத்திரத்தில் hariharan அவர்கள் அவ்வளோ சூப்பராக நடிச்சிட்டு வராரு. இவரோட மேனரிசம், ஆட்டிடியூட் எல்லாமே ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிக்குது. ஃப்யூச்சரில் இவர் ரொம்ப பெரிய ஆளாக வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. இந்த நிலையில் hariharan அவர்களே தன்னோட happy நியூஸை இப்போது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ashwin அவர்கள் Lakshmi சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே மாயபிம்பம்ன்ற ஒரு திரைப்படத்தில் லீட் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அந்த திரைப்படம் ஸ்டார்ட் பண்ணி 2-3 ஆண்டுகள் ஆன நிலையில் இன்றைக்கி அந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாயிருக்கு. இதை ஹாப்பியாக hariharan அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி நிச்சயம் எல்லாருமே இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இந்த படத்தோட ரிவ்யூமே இப்போ ரொம்பவும் சூப்பராக பாசிட்டிவாக இருக்குது. ashwin அவர்களுமே ரொம்பவும் சூப்பராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. ஆல்ரெடி சமூக வலைதளத்தில் மாயபிம்பம் திரைப்படத்தோட பாடல்கள்லாம் வெளியாயிடுச்சு. ashwin அவர்கள் தன்னோட வாழ்க்கையிலேயே ரொம்பவும் முக்கியமான நாளாக நான் இதை தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த திரைப்படம் மூலயமா தான் நான் முதல் முறையாக அறிமுகமாகறேன் சினிமாவில். ஸோ எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ashwin அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு Lakshmi சீரியலில் ashwin அவர்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே போல் மாயபிம்பம் படம் நீங்கள் பார்த்துட்டிங்களா இல்லை பார்க்க போகிறீங்களான்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.